இன்றைக்கு நாடு முழுவதும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி வருவதை நம்மளால பார்க்க முடியும். சுதந்திர தினமும் குடியரசு தினத்திலையும் கொடி ஏற்றுவது வழக்கமான ஒன்று. ஆனா சுதந்திர தினத்துல கொடிய கீழிருந்து மேல ஏற்றுவாங்க. ஆனா குடியரசு தினத்துல கொடிய மேல கட்டி விட்டு அதைய அந்த தருணம் வரும்போது கட்ட அவிழ்த்து மட்டும்தான் விடுவாங்க. இது ஏன், எதற்காக அப்படிங்கறது யோசிக்கிறீங்களா? அப்போ குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நாடு ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழே அடிமைப்பட்டு இருந்தது. அவர்களிடமிருந்து சுதந்திரத்தை வாங்கி அதை நினைவு கூறுவதின் நிமித்தமாக தான் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. அதனாலதான் சுதந்திர தினத்துல நம்மளுடைய தேசிய கொடி கீழிருந்து மேல ஏற்றப்படுகிறது. ஆனா குடியரசு தினத்துல கொடி மேல ஏற்றப்பட்டிருக்கும். அதாவது நம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மூன்று வருடங்களுக்கு பிறகுதான் நம்மளுடைய சட்டங்களை பிறப்பிக்க முடியும். அது வரைக்கும் ஆங்கிலேயரின் சட்டங்களை தான் பின்பற்றணும். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நம்மளுடைய சட்டத்தை பிறப்பித்தாயிற்று என்பதை நினைவு கூறும் வண்ணமாக தான் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. அதனாலதான் அந்த குடியரசு தினத்துல மேலெலும்பின கொடிய அந்த தருணம் வரும்போது ஜஸ்ட் கட்ட அவிழ்ப்பதை நம்மளால பார்க்க முடியும். ஆமாங்க, இதுதான் குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் உள்ள வேறுபாடு. இதுல நமக்கு என்ன ஆவிக்குரிய பாடம் அப்படிங்கறது யோசிக்கிறீங்களா? சுதந்திர தினத்துல கொடி கீழே இருந்து மேல எழும்புவதை நம்மளால பார்க்க முடியும். அதே போல நாமளும் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம மனம் திரும்பி கிறிஸ்துவுக்கு நேராக மேலெழும்பி பார்க்கணும் அப்படிங்கறத அந்த தருணம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. குடியரசு தினத்துல மேல கொடி கட்டப்பட்டு பின்பு கட்டவிழ்க்கப்படும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதே போலதாங்க நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு கிறிஸ்துவை மேல் நோக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் கட்ட அவிழ்க்கப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை வெற்றியாய் பறக்கும் அப்படிங்கறத காண்பிக்கிறதற்காக தான் அந்த குடியரசு தினத்தின் தருணம் நமக்கு நினைவு ஊட்டுகிறது. என்னங்க, இன்றைய தினத்துல நீங்களும் குடியரசு தினம் கொண்டாடுறீங்களா? நம்மளும் சற்று யோசிப்போம். கிறிஸ்துவை நினைத்து பார்த்து நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம வெற்றியாய் வாழ கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வாராக.